பொன் இவர் மேனி மரகத்தின் கொங்கிளம் சோதி அகலத்தாரம் இவர் வாயிலல் வேதமோதும் வேதியர் வானவராகுவர் தோழி. என்னையும் நோக்கி என் நல்குலும் நோக்கி ஏன் திறங் கொங்கையும் நோக்குகின்றார் அன்ன என் நோக்குவன் அஞ்சுகின்றேன். அச்சோ ஒருவர் அழகியவா. அந்த ஆசை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை பார்த்து முறைக்கிறான். எவ்வளோ ஒரு பெண்ணு பஸ்லயே எங்கேயோ போற இடத்துல முறைக்கிறான். அப்போ அவன் என்ன பார்த்து ஏன் என்னை பார்த்து முறைக்கிறான்னு அவன் சண்டைக்கு வந்தான்னா, இவன் புத்திசாலியா இருந்தா என்ன பண்ணணும், நான் உன்னையே முறைச்சிருந்தேன்னு உனக்கு எப்படி தெரியும், நீ என்னையே முறைச்சிட்டு இருந்தா தானே நான் உன்னையே முறைச்சிருக்கேன்னு தெரியும், அப்ப நீ ஏன் என்னை பார்த்து முறைச்ச அப்படின்னு கேட்கணும். அசுரா புத்திசாலியா இருந்தா அந்த கேள்வி கேட்பான். எதுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்ப என்ன பண்றா, அவரு நாகை அழகியா இருக்கிற, அதாவது அந்த பெருமாளுக்கு அப்படிதான் சொன்னா அபச்சாரம் ஆகுமோ, நம்ம மற்ற பெருமாளை குறைச்சி சொல்ற மாதிரி. ஓ மற்ற பெருமாளை குறைச்சி சொல்றது நோக்கம் இல்லை, நெகிழ்ந்தா நியாயம். திருமழிசை ஆழ்வார் இது அபச்சாரம் ஆகாது, ஏன்னா பெரியவாளும் ஆகுது. அழகுதான் நிசுமன் தான் திருமழிசை ஆழ்வார். அழகியான் தானே அறிவுருவம் தானே, அழகியான் அறிவுருவம், அறிவுருவன் அழகியான்னு சொல்ற தானே வேற பதம் பிரயோகம் பண்றீங்க. பட்டரும் அப்படியே சொல்ற, அப்படி சொல்ற மாதிரியாக இந்த இந்த மற்ற பெருமாள்கிட்ட அபச்சாரமாக சொல்லுவான்னா, ஆனா அந்த பெருமாளுடைய அழகு தனி அழகுதான். போட்டோல சேமிச்சா கூட அந்த பெருமாளை கண்ணெடுத்து அழகியானே திருநாமமாச்சு. அதனால அழகியான்ற பேரு ராமன்லாம் அழகனா இருந்தாலும் கூட நிசும்மனுக்கு எப்படி ஆனால் அழகியான்னு சொன்னோடனே நிசும்மன் தான் சொல்றாரோ அந்த மாதிரி அழகியான்னு சொன்னா திருநாகப்பட்டினம் பெருமாள் தான் ஞாபகத்துக்கு வருவார். அப்படிப்பட்ட அழகு அர்ச்சயம் பெருமானாகவே பார்க்க முடியாது, அப்படிப்பட்ட அழகு. அந்த அழகு என்ன பண்ணிருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப என்ன பண்றான்னா, அங்க அவன் சண்டைக்கு வரா, ஏன் என்னையே முறைச்சு பாக்குறேன்னு ஒரு பெண்ணு. அப்ப இவன் என்ன கேட்கறான், நான் முறைச்சு பார்த்தேன் உனக்கு எப்படி, நீ என்னையே முறைச்சு பார்த்த அப்படின்னு கேள்வி கேட்பான் புத்திசாலியா இருந்தா. இங்க ஆழ்வார் அவனையே முறைச்சு பாக்குற, நாயிகா பாவத்துல இருக்கக்கூடிய கலியன் அவனையே முறைச்சு பாக்குற, அவனும் நன்னா முறைச்சு பாக்குறான், ஆ பாத்த கூட முறைச்சு பாக்குறான் ஆழ்வார. அதாவது பெண் நிலையில இருக்கக்கூடிய ஆழ்வார முறைச்சு பாக்குறான். அங்க அவயவங்கள் எல்லாம் ஸ்தனங்கள் பக்தி, ஒடிஞ்சு போற மாதிரி இடுப்பானது வைராக்கியம், மைத்தீட்டப்பட்ட அழகிய கண்களானவை பக்தியை காட்டுது. அதான் நாயிகா பாவத்துல எப்படியானா அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு அறிவு நிறைவு ஓர்ப்பு கடைப்பிடிக்கு கடைப்பிடி என்று சொல்லக்கூடிய நாயிகா பாவத்துல எந்த டைம் உபயோகப்படுத்தினாலும் அது பக்தி. ஏன்னா உணர்வு ஒன்னா இருக்கிறதுனால பக்தி சிங்கார வித்யா பரிணமதின்னு சுவாமி தேசிகன் ரீதியில அதுக்கு உள்ளுரை பொருள் என்னன்னு பார்க்கணும். அதுதான் பெரியவாச்சாம்பிள்ள திருப்பா வியாக்கியானத்துல ஆச்சரியமா சொல்லிட்டாரு. இதுக்கெல்லாம் ஒரு லிஸ்டே போட்டேன் பெரியவாச்சாம்பிள்ள. அது இருக்கட்டும், எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அப்போ என்னையும் நோக்கி என் நல்குலும் நோக்கி ஏன் திலங் கொங்கையும் நோக்கி அவன் பாக்குறதையும் இப்போ இங்க யாரும் சண்டைக்கு வரல, ஏன் என்னை முறைச்சு பாக்குறேன் அப்படின்னு சண்டைக்கு வரல. ரெண்டு பேரும் ரெண்டு பேரை பாக்குறதுக்கு சந்தோஷமா தான் இருக்கா. அம்மா இதை பாக்குறது தான் இவளுக்கு கஷ்டம். யாருக்கு? கலியனாகிற நாயிகாவுக்கு தான் அந்த நாகை அழகியார ஆபாத சூடம் அனுபவிக்கிறதோ, அந்த நாகை அழகியார் தன்னை ஆபாத சூடம் அனுபவிக்கிறதோ அதுல முரண்பாடு இல்லை. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவன் தன்னை பார்க்கட்டும், நாம் அவனை பார்க்கலாம்னு எண்ணம் இருந்தாலும் இப்ப அம்மா பார்க்கறா, அதுதான் அவளுக்கு அன்னையர் நோக்குவன் ரஞ்சுகின்றேன். அச்சோ ஒருவர் அழகியவா, அச்சோ அதுக்கு மேல சொல்ல முடியாது. இந்த அச்சோங்கிற பதத்தையும் அவன் ஏற்கனவே ஐயோன்னு மாத்திருக்கான். அது இருக்கட்டும், அது சொல்ல வேண்டாம். இப்போ இந்த அச்சோ என்று ஆழ்வார் சொல்றது ஐயோ. இன்னொன்னு, இந்த பெருமாள் எந்த அளவுக்கு ஆஹ் கலியனுடைய மனசை கவர்ந்திருக்காருன்னா, இந்த பெரிய திருமொழியிலேயே இந்த ஒரு தசகத்தினுடைய ஃபார்மேட் இருக்க, அந்த ஃபார்மேட் வித்தியாசமான ஃபார்மேட். பொதுவாக என்ன பண்ணுவார் அப்படின்னா, பாதி பாசுரத்தினால பகவான் அனுபவிப்பார், அந்த திவ்யதேசத்துக்கு பகவான் அனுபவிப்பார். பாதி பாசுரத்தினால அந்த திவ்ய தேசத்தோட வர்ணனையை பண்ணுவார். பகவான் எவ்வளவு உத்தேசியமோ அவ்வளவு உத்தேசியம் இருக்கு திவ்ய தேசம். நாரமும் நாராயணனுக்கு உத்தேசியமான எம்பெருமான் இவர் மனப்பிரகாரம் யாரோ மரஞ்செடி கொடிகள் கூட அங்க இருக்கக்கூடிய மீன்கள் கூட கைங்கரியம் பண்றது பகவானுக்கு என்கிற எண்ணம் கொண்டவர். அப்படி இருக்கிற இதுல மாத்திட்டார். என்ன மாத்திட்டார்? இது மொத்தம் பகவத் அனுபவம், இது மாதிரி இருக்கவே இருக்காது. திருவள்ளூர் பாசுரம் இருக்கட்டும், திருவல்லிக்கேணி பாசுரம் இருக்கட்டும், திருவிடந்த பாசுரம் இருக்கட்டும், எந்த ஒரு பாசுரம் இருக்கட்டும், நான் பகவானை பத்தியும் அந்த ஊரை பத்தியும் இருக்கும். பகவானை தவிர வேற ஒண்ணு கிடையாது. அதனால அப்படி ஆஹ் அந்த பெருமானை பத்தி இன்னொன்னு, திருவயிந்திரபுரமே எவ்வுள் கிடந்தானே திருவல்லிக்கேணி கண்டேனே இதெல்லாம் சாய்ப்பாரு. அது கிடையவே கிடையாது. ஊரோட நிர்தேசமும் கிடையாது. இல்ல இல்ல வேற ஒன்றை நான் தொட்டுக்க மாட்டேன், தொட்டுண்டா இந்த ரசம் போயிடும் அப்படின்னு சொல்றான்னா அது எப்படி இருக்கணும்? அப்படி பகவான் ஒரு நாகை நாகையுடானே எந்தமும் ஒரு பதம் கிடையாது. இது திருநாகப்பட்ட திருநாகை பாசுரம் அப்படின்றது தெரியறதே எப்படி தெரியுதுன்னா, கடைசியில திருநாம பாசுரத்தாலதான் இது திருநாம பாசுரம் கணக்க இல்லாமல் போனால் இது திருநாகப்பட்ட நாகை திருநாகையோட பாசுரம் அப்படின்னே சொல்ல முடியாது.